அமீரகத்தின் சில பகுதிகளில் நேற்று இரவு இடிமின்னலுடன் தொடங்கிய கனமழை இன்று அதிகாலை வரை இடைவிடாமல் வெளுத்து வாங்கியுள்ளது. இதன் விளைவாக ஆங்காங்கே அமீரகத்தில் உள்ள பள்ளத்தாக்குகள் நிரம்பி வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டுள்ளது. அதே சமயம் துபாய், அபுதாபி, ஷார்ஜா மற்றும் ஃபுஜைராவின் சில பகுதிகளிலும் மழை பதிவாகியுள்ளதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதனிடையே அபுதாபி காவல்துறையானது அல் ஐன் எமிரேட்டுக்கு ஆலங்கட்டி மழை எச்சரிக்கைகளையும் விடுத்துள்ளது. அபுதாபியின் சில பகுதிகளில் லேசானது முதல் கனமழை வெளுத்து வாங்கியுள்ளது. ஆங்காங்கே அமீரகத்தின் பேரிடர் மேலாண்மை குழுவானது நாட்டில் நிலவும் நிலையற்ற வானிலையை கருத்தில் கொண்டு எச்சரிக்கையுடன் செயல்படவும் பாதுகாப்பு தேவைகளை பின்பற்றவும், குறிப்பாக கனமழை மற்றும் ஆலங்கட்டி மழை பெய்யும் பகுதிகளில் தங்கள் வாகனங்களை பாதுகாப்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை பின்பற்றவும் பொதுமக்களை வலியுறுத்தி வருகிறது. இன்று பனிரெண்டு முப்பது மணி முதல் இரவு பத்து முப்பது மணி வரை சில இடங்களில் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மழைப்பொழிவு இருக்கும் என்றும் வெப்பச்சலன மேகங்கள் உருவாக வாய்ப்புள்ளதாக மையம் கூறியுள்ளது. இதன் காரணமாக நாடு முழுவதும் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சில நேரங்களில் லேசானது முதல் மிதமான காற்று வீசும் என்றும் கடலில் காற்று வலுப்பெறும் என்பதால் தூசி மற்றும் மணலுடன் கூடிய காற்றினால் சாலையில் கிடைமட்ட தெரிவுநிலை குறைய வாய்ப்புள்ளதாக குடியிருப்பாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.